திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல பல பல பதிகங்களை வரிசையாக அற்புதமான எளிமையான ராகத்தோட நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் நாயனார் எழுதிய திருவுருவ திருத்தாண்டகம் என்று போற்றப்படும் வடிஏறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம இந்த தேவார பயணத்துல பயிற்சி பண்ணலாம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல நம்ம அற்புதமான பல பல பதிகங்களை எளிமையான முறையில் பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இந்த வடிஏறு திரிசூலம் என்கின்ற இந்த பதிகத்தின் தோன்றிய வரலாறு பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பதிகம் பாடல் பெற்ற தலம் திருப்பூவனம் என்கின்ற தலம். ஆளுடைய அரசர் திரு ஆலவாயினின்றும் போந்து திருப்பூவனத்தை அடைந்து திருக்கோயிலுள் சென்றபோது நெடியவனுக்கும் அறிவறியாராகிய இறைவர் நேரே தோன்ற கண்டு இறைஞ்சி அத்தோற்றத்தையெல்லாம் தோன்ற விரித்து பணிந்து பாடி அருளியது இத்திருப்பதிகம். இறைவனுடைய தோற்றத்தை பரிந்து பாடி அருளியதுதான் இந்த திருப்பதிகம். இப்பதிகம் சிவபிரானை உள்ளத்துள் நன்கு உள்கி உய்தற்கு அவனது திருவுருவத்தின் இயல்பினை பலபட வகுத்து அருளி செய்யப்பட்டது. ஆருருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்று இறுதி பாடலில் அருளி செய்த திருக்குறிப்பு ஓர்ந்து உணரத்தக்கது. இறைவன் தன்னை உள்குவார் உள்ளத்தில் விளங்கி நின்று பயன் தருதற்கு ஏற்ப இதன் கண் உள்ள தொடர்கள் எல்லாம் தோன்றும் தோன்றும் என்று முடிவுடையனவாகவே அருளி செய்யப்பட்டிருக்கின்றது. சிவ வழிபாட்டில் இத்திருப்பதிகம் அகத்தியர் தேவார திரட்டுள் சிவனது திருவுருவம் என்னும் பொருட்டு சிறந்து எடுத்து அமையப்பட்டுள்ளது இந்த பதிகம். இப்போ இந்த பதிகத்தை பாடி நம்ம பயிற்சி பண்ணலாம். இந்த பதிகத்தினுடைய பண் கொல்லி, ராகம் அரிகாம்போதி. மிகவும் அற்புதமான எளிமையான மிக மிக எளிமையான ராகம்தான் இந்த பதிகம். மிகவும் எந்த வயதினரும் எளிதாக பயிற்சி பண்ண கூடிய வகையில் இருக்கின்றது. இப்போ இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம்.
சோலைகள் விளங்கும் திருப்பூவனத்தை உகந்து அருளி இருக்கும் புனிதராகிய சிவபெருமான் அடியார்களுடைய மனக்கண் முன் கூர்மை பொருந்திய மூவிலை சூலமும் நீண்ட சடை மீது அணிந்த பிறையும் நறுமணம் மிக்க கொன்றை பூவினால் ஆகிய முடி மாலையும் காதுகளில் கலந்து தோன்றும் குழையும் தோடும் இடிபோல ஒலித்து வந்த யானையின் தோலாகிய போர்வையும் அழகு விளங்கும் முடியும் திருநீரணிந்த அப்பெருமானுடைய திருமேனியும் காட்சியாக வழங்குகின்றது. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதனார்பால் ஆணும் பெண்ணுமாகிய வடிவும் அடியவர்களுக்கு கிட்டுதற்கரிய அமுதம் போன்று இனிமை தரும் செயல்களும் உணவுக்காக ஊர்களில் திரியும் காட்சியும் ஒற்றை வெண்பிறையும் பகைவருடைய மதில்களையும் நீண்ட பாம்பினை மலையாகிய வில்லில் நாணாக பூட்டி எறிந்த செயலும் இறந்தவருடைய எலும்புகளால் உடம்பில் பொருந்துமாறு பூண்ட மாலையும் அரைஞானும் அடியவர் மனக்கண்களுக்கு விளக்கமாக காட்சி வழங்கும். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதனார்பால் அடியார்களுக்கு மனக்கண் முன்னர் அவர் கல்லாலின் நிழலில் அமர்ந்த காட்சியும் மேம்பட்ட மறைகளை ஓதும் சனகர் முதலிய முனிவர் நால்வர்க்கும் வேத நெறிகளை சொற்களால் விளக்கியமை போல் மோன நிலையிலிருந்து சொல்லிய காட்சியும் அவர் உடலை சுற்றுமாறு அணிந்த பாம்புகளும் ஏந்திய மான்குட்டியும் அறத்தின் உண்மையை உணர்ந்தவன் அல்லாத காலனை ஒருத்த காட்சியும் தன்னை நினையும் அடியவர்பால் ஐவகை நிறத்தோடு விரும்பி வழங்கும் காட்சியும் யாவரும் அருவருக்கும் புலாலின் சுவட்டினை உடைய எலும்பினால் ஆகிய அணிகலன்களும் காட்சியாக வழங்குகின்றது. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதனார்பால் அடியார்களுடைய மனக்கண் முன்னர் படைக்கலமாம் நன்மை நிறைந்த மழுவும் அவர் ஏந்திய மானும் அருகில் இருக்கும் 12 கைகளை உடைய முருகப்பெருமான் வடிவும் விரைந்து செல்லும் காளையும் அக்காளை வடிவம் எழுதிய கொடியும் நான்மறையின் ஒளியும் முக்கண்களும் உடையாக அமைந்த கீழும் கோவணமும் பற்களை உடைய வெள்ளிய மண்டை ஓட்டு மாலையும் அவரை சுற்றி காணப்படும் பூதங்களின் மகிழ்வும் காட்சியாக விளங்குகின்றது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள்: பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதர்பால் அடியார்களுடைய மனக்கண் முன்னர் தம்மிடம் பேரன்பு கொள்ளும் அடியவர்களுக்கு அவர் அருள் செய்யும் செயலும் அழுக்கற்ற சிவந்த சடையின் மேல் அணிந்த பிறையும் பிச்சை ஏற்கும் அவருக்கு அடியவர்கள் வழக்கமாக இடும் பிச்சையை அவர் ஏற்கும் காட்சியும் பெரிய கடலில் நஞ்சினை உண்டதனால் இருண்ட கழுத்தும் கயல்கள் பாயுமாறு விரைவான கலங்கள் வெள்ளமாக ஆயிர முகத்தோடு வானிலிருந்து இறங்கிய கங்கை தன்னுள் அடங்குமாறு சிவபெருமான் விரிந்த சடையின் அழகும் காட்சியாக விளங்குகின்றது.
ஆறாவது பாடலுக்குரிய பொருள், சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் அடியார்கள் தங்கள் மனக்கண்களால் காணும் அழகிய தாமரை போன்ற திருவடிகளில் நறுமணம் மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டு தூபம் காட்டும் காட்சி தோன்றுகின்றது. ஒப்பற்ற கரங்கள் கொண்ட தேரினை உடைய ராவணனை போரில் வென்று அவனது உடலை துண்டித்ததால் ஏற்பட்ட பாவத்தை நீக்கி திருமாலுக்கு அருள் புரிந்த செய்கையும் தோன்றுகின்றது. முன்னாளில் அவருக்கு சக்கரம் வழங்கி அருள் புரிந்த காட்சியும் தோன்றுகின்றது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் சிவபிரான் தனது அடியார்களுக்கு அருள் புரிந்த காட்சிகள் தோன்றுகின்றன. பிரம்மனின் 5 தலைகளில் ஒரு தலையை அறுத்து நான்முகனாக அவனை மாற்றிய தன்மை தோன்றுகின்றது. மின்னலை போன்று மெலிந்த இடையினை கொண்ட உமையம்மையை தனது உடலில் ஏற்றுக்கொண்ட தன்மையும், தாருகாவனத்து முனிவர்களால் ஏவப்பட்ட மத யானையை கொன்று அதன் தோலை உரித்து மிகவும் விருப்பத்துடன் உடலில் போர்த்து கொண்ட வீரச் செயலும், நெருங்கிய முடிகள் கொண்ட சடையில் கங்கை பாம்பு இவற்றுடன் தூய்மை பெற்ற சந்திரனை ஏற்று பொன்போல் மிளிர்ந்த உருவம் தோன்றுகின்றது. எட்டாவது பாடலுக்குரிய பொருள், சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் வீரக்கழல் பொருந்திய திருவடிகள் தோன்றுகின்றன. திரிபுரத்தை எரித்த வில் தோன்றுகின்றது. சனகாதி முனிவர்கள் நால்வருக்கு அறம் உரைத்த பண்பான செயலும் தோன்றுகின்றது. நெற்றியில் உள்ள கண் தெரிகின்றது. அவரது வாகனமாகிய எருது அருகில் நிற்பது தோன்றுகின்றது. மலைமகளாகிய உமையம்மையும் சலமகளாகிய கங்கையும் அவரது உடலில் இடம் பெற்றிருப்பது தோன்றுகின்றது. அவரது சடையில் படத்தில் புள்ளிகளை உடைய பாம்பு மற்றும் இளம்பிறை சந்திரன் இரண்டும் மிகுந்த அழகுடன் பொலிந்து காணப்படுகின்றது. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் பார்வதி தேவி சிவபிரானின் இடது பாகத்தில் உள்ள காட்சி தோன்றுகின்றது. ஒளிவீசும் மணிகளின் தொகுப்பினை மங்கச் செய்யும் பிரகாசம் வாய்ந்த பன்றியின் கொம்பு தோன்றுகின்றது. அந்த பன்றி இடி போன்ற குரலை கொண்டு கொலை தொழில் செய்யும் பன்றியாக தோன்றுகின்றது. உமாதேவியார் மகிழுமாறு அழகிய நடம் புரிந்த காட்சி தோன்றுகின்றது. வைகை நதிக்கரையில் அடியார்களுக்கு அருள் புரிவதாக எழுந்தருளிய காட்சி தோன்றுகின்றது. சிவந்த வானத்தையும் மிஞ்சும் வண்ணம் ஒளி வீசும் மலைகளை விட அதிகமாக வலிமை கொண்ட சிவபிரானின் தோள்கள் தோன்றுகின்றது.
10வது பாடலுக்குரிய பொருள்: சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் முன்னர் தம்மை சரணாக அடைந்த சண்டீசருக்கு அருள் புரிந்து தனது தலையில் இருந்த கொன்றை மாலையை சூட்டிய காட்சி தோன்றுகின்றது. தனக்கு தொண்டு செய்யும் அடியார்களின் பிறவி பிணியை தீர்த்து அருள் புரியும் தன்மை தோன்றுகின்றது. கோங்கு, வில்வம், ஊமத்தை ஆகியவற்றை அணிந்து அழகுடன் விளங்கும் சடை தோன்றுகின்றது. பூக்களை அம்பாக கொண்ட மன்மதனின் உருவத்தை அழித்த வீரச் செயல் தோன்றுகின்றது. 11வது பாடலுக்குரிய பொருள்: சோலைகள் சூழ்ந்த திருப்பூவனத்து புனிதரின் திருவுருவத்தில் மனம் ஒன்றி தன்னை தியானிக்கும் அடியார்கள் எந்தெந்த கோலத்தில் தன்னை தியானம் செய்கிறார்களோ அந்த கோலத்தில் அவர்களுக்கு காட்சியளிக்கும் கருணை தோற்றங்கள் தோன்றுகின்றன. இழுத்து கட்டப்பட்ட கச்சினை மார்பில் கொண்டு அழகிய வடிவத்துடன் திகழும் உமையம்மையை மிகவும் மகிழ்ச்சியுடன் தனது உடலில் ஒரு பாகத்தில் வைத்து மாதொரு பாகனாக காட்சியளிக்கும் கோலம் தோன்றுகின்றது. நீர் நிறைந்த கடலால் சூழப்பட்ட இலங்கைக்கு அதிபதியாகிய ராவணனை அவனது தலைகளும் உடலும் நொறுங்குமாறு மலையினை கால் விரலால் அழுத்திய செய்கை தோன்றுகின்றது. மார்க்கண்டேயன் பால் மிகுந்த கோபம் கொண்டு போர்க்கோலத்துடன் சினத்து வந்த கூற்றுவனை உதைத்த வீரச் செயல் தோன்றுகின்றது. பெருமானின் திருக்கோல காட்சியினை நேரில் கண்ட அப்பர் பிரான் மகிழ்ச்சி வெள்ளத்தால் மூழ்கியதால் ஒரு பாடலை அதிகமாக கொடுத்து 11 பாடல்கள் கொண்ட பதிகமாக நமக்கு அருளியிருக்கின்றார். அவ்வாறு அந்த சிவபெருமானை பார்க்கும் பொழுது தோன்றும் காட்சியினை மிகவும் அழகாக விவரித்திருக்கின்றார் திருநாவுக்கரசர். இந்த பாடலின் பதிகத்தின் பண் கொல்லி, ராகம் அரிகாம்போதி. திருவுருவ திருத்தாண்டகம் என்று புகழ் பெற்ற இந்த திருப்பதிகத்தை நாம் இப்பொழுது பயிற்சி பண்ணலாம். வடிஏறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இலங்கை தோன்றும், பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே.
ஆணாகி பெண்ணாய வடிவும் தோன்றும். அடியவர்கட்காரமுதம் ஆகித் தோன்றும். ஊனாகி ஊர்திரிவானாகித் தோன்றும். ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல் சேணாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும். செத்தவர் தம் எலும்பினால் செறியச் செய்த பூண்காணும் மறைஞானும் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. கல்லாலின் நீழற் கலந்து தோன்றும். கவின்மறையோர் நால்வருக்கும் நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும். சூழறவும் மான்மறியும் தோன்றும் தோன்றும். அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும். ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும். பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும். 12 கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும். நான்மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும். உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும். ஊரல் வெண் சிரமாலை உலாவித் தோன்றும். புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. மயக்கும் தன் அடியார்க்கு அருளும் தோன்றும். மாசில்லா புன்சடை மேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடுபிச்சை ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண்டிருண்ட கண்டம் தோன்றும். கயல் பாயக் கடுங்கழுளிக் கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினொடு வானிற் தோன்றும். புயல் பாய சடை விரித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. பாராளி வட்டத்தார் பரவி இட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும். சீராழி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்திய மாநிறத்த சேவடிகள் தோன்றும். ஓராழித் தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர்பாவம் கெடுப்பித்தன்று போராழி முன் ஈந்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. தன்னடியார் கருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னிய நுண் இடையாள் பாகம் தோன்றும். வேழத்தின் உரு விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேலோர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னணைய திருமேனி பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. செறிகழலுந் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியரவும் இளமதியும் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. அறுப்போட்டு முலை மடவாள் பாகம் தோன்றும். அணிகிளரும் உருமென்ன அடர்க்கும் கேழல் மறுபோட்டு மணிவயிர கோவை தோன்றும். மணமலிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை. திருக்கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும். செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி பொறுப்போட்டி நின்ற தின் புயமும் தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. ஆங்கணைந்த சண்டைக்கு அருளி அன்று தன்முடி மேல் அலர் மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார் கருளி அன்று பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும். கோங்கணைந்த கூவிளமும் மதமத்தமும் குளர்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கணைவேல் உருவளித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தம் புனித நார்க்கே. ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே. அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூன்முலைநன் மங்கை தன்னை மகிழ்ந்தொரு பால் வைத்துகந்த வடிவம் தோன்றும். நீருருவக் கடலிலங்கை அரக்கர்கோனை நெருநெரென அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுரைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே. அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூன்முலை நன் மங்கை தன்னை மகிழ்ந்தொரு பால் வைத்துகந்த வடிவும் தோன்றும். நீருருவக் கடலிலங்கை அரக்கர் கோனை நெருநெரென அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுரைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவணத்தம் புனித நார்க்கே. திருச்சிற்றம்பலம். இவ்வளவு அற்புதமாக சிவபெருமானை பார்க்கும் பொழுது திருநாவுக்கரச பெருமானுக்கு தோன்றிய காட்சியினை அற்புதமாக இந்த பதிகத்தில் எழுதியிருக்கின்றார். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிகங்களோடு மிகவும் எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் அமைந்த இந்த தேவாரத்தில் ஒவ்வொரு திருமுறையில் இருந்தும் நம்ம பல பல பதிகங்களை பயிற்சி பண்ணலாம். அடுத்த வீடியோல மிகவும் ஒரு எளிமையான ராகத்தோடு அமைந்த ஒரு பதிகத்தோடு நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.